அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி பார்க்கும் பொழுது மகா திருக்கார்த்திகை நிகழ்கிறது. இந்த திருக்கார்த்திகை நாளில் பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று. இந்த மகா தீபம் ஏற்றக்கூடிய அந்த நேரமானது, அதாவது சரியாக 6 மணிக்கு பார்க்கும் பொழுது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான பெயர்ச்சிகள் மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் சரியாக 6 மணிக்கு மகாதீபம் ஏற்றக்கூடிய, திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றக்கூடிய அந்த நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் 12 ராசிக்காரர்களுக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, இந்த கிரகங்களினுடைய மாற்றமானது அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, அவர்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், இந்த மாதிரி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து தாங்க ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு மாதத்துலேயும் 12 ராசிக்காரர்களுக்கான பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மகா தீப திருக்கார்த்திகை நாள், அதாவது திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றக்கூடிய சரியாக 6 மணி நேரங்களில் பார்க்கும் பொழுது, 6 மணியில் பார்க்கும் பொழுது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான நிலைகள் உருவாகும். அதிலும் பெரும்பாலும் அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். நவக்கிரகங்கள் அப்படிங்கிறது கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து பலன்கள் வேறுபட்டு கொண்டே இருக்குங்க. அந்த வகையில் கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மத்தியில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க அப்படிங்கிறத கணிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது ஜோதிடம் சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலங்கள் அப்படின்னு ஒப்பிடும் பொழுது கடந்த காலத்தை விட தற்போது இருக்கக்கூடிய காலம், அதாவது இந்த நேரத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து கடந்த காலத்தை விடவும் இந்த காலம் உங்களுக்கு வந்து நன்மையையும் அனுகூலங்களையும் உண்டாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறது வந்து கூடுதல் சிறப்பாக அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் எல்லா விஷயத்திலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். ஒரு சில நேரங்களில் நல்லது நடக்கும், ஒரு சில நேரங்களில் இழுபறியாகும், காரிய தாமதம் உருவாகலாம், மற்றவர்களால் சிக்கல்கள் உருவாகலாம். இருப்பினும் எவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் முடிவு அப்படிங்கிறது வந்து வெற்றியையும் சாதகமான நிலையையும் உருவாக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். ஓரளவுக்கு திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றினால் போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு வந்து பல வகைகளில் நன்மைகளையும் உண்டாக்கக்கூடிய வகையில் அமைவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களினுடைய மாற்றங்கள், ஒவ்வொரு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகைகளில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தலாம் அல்லது தீமைகளையும் ஏற்படுத்தலாம். குரு பகவான் சனி பகவானினுடைய சஞ்சாரம் பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு மட்டுமே உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்ற கிரகங்கள் சுக்கிரனினுடைய கிரக அமைப்பு உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து சாதகமான நிலைகளை உருவாக்கலாம். ஆனால் ராகு கேதுவினுடைய அமைப்பு உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வகையில் அமைகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியம். ஆரோக்கியம் ரீதியாகவும் நீங்கள் உஷாராகவும் இருக்கணும். ஆரோக்கியத்திலையும் அலட்சியம் இல்லாமல் கவனமாக செயல்படுவதும் முக்கியமான ஒன்று. அரசு வேலை செய்கிறவங்க, அரசு தொடர்பான பணிகளில் இருக்கிறவங்க, இல்லை அரசு பொது தேர்வு எழுதுறவங்க, அரசு வேலைக்காக நீண்ட நாளாக காத்திருக்கிறவங்க, இந்த மாதிரியான அரசு தொடர்புக்குடைய விஷயங்கள் அனைத்துமே வந்து சிறிது கால தாமதம் அப்படிங்கிறது ஆகத்தான் செய்யும். அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்கணும், திட்டமிடுங்க, நல்லா யோசித்து ஆலோசனை பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தில் அதிக அளவில் நாட்டம் இருக்கும். ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு கோவில் திருப்பணிகள் செய்வதற்கான வாய்ப்பு அமையலாம். இல்லைன்னா தான தர்மங்களில் மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா கோவில் தொடர்பான, அதாவது ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு அமையும். விட்டு போன பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். குலதெய்வ பிரார்த்தனைகளை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவதற்கான சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையப்பெறும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துடன் சென்று உங்களுடைய குல தெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ இல்லை வேறு ஏதேனும் வெளிநாடு வெளியூரில் இருக்கக்கூடிய ஆன்மீக தலங்களில் போய் இறைவனை தரிசிப்பதற்கான வாய்ப்பு அமையும். இந்த மாதிரியான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இறை வழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமைய கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், திடீர் பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வந்து உங்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகளை வந்து நீங்கள் இது நாள் வரைக்கும் வெளியூரில் போய் வேலை செய்யணும், இல்லை வெளியூரில் போய் செட்டில் ஆகணும், வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் படிப்பை தொடரணும், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணணும், வேலை தேடணும், செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற பலதரப்பட்ட மக்கள் வந்து இந்த ரிஷபராசியினருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த விஷயங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்தவித இடையூறும் கால தாமதமும் இல்லாமல் சட்டென்று முடிவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. இது மாதிரி வெளிநாடு வெளியூர் தொடர்பான விஷயங்களில் வந்து ஆர்வம் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தை வந்து தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல்
நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் படிப்படியாக மாற ஆரம்பிக்க போகிறது. உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். வாகனங்களை செல்லும் போது மட்டும் சற்று கவனமாய் இருப்பது அவசியமாகிறது. அரசாங்க காரியங்களில் இருந்த தடை நீங்குங்க. புத்தி சாதுரியத்தால் உங்களுக்கு வந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் வந்து நடைபெற வந்து கூடுதல் வாய்ப்புகள் இருக்க வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் உண்டாகும். பணியாளர்கள் மூலமாக காரிய அனுகூலங்கள் ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்து முடிப்பாங்க. செயல்திறன் அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுக்களையும் பெறுவீங்க. குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லியபடியே இருப்பாங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் தக்க சமயத்தில் வந்து சேரும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை தரும். பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை கவனிப்பீங்க. பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். பயணங்களின் போது கவனமாயிருப்பது முக்கியமான ஒன்றுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது அவசியமான ஒன்று. கலைத்துறையினருக்கு திடீர் கோபங்கள் உண்டாக பெறலாம். அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்பட பாருங்க. உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் எதையுமே இந்த காலத்தில் நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனுக்குடன் முடிவு காண்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தெளிவான சிந்தனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த காரியத்தையுமே செய்வதற்கு முன்பாக ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியமான உங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கியமான நபர்கள், அந்தஸ்தில் உயர்ந்தவங்களுடைய நட்பு வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க.
அதன் மூலமாக அனுகூலங்களும் உதவிகளும் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அதனால் உங்களுக்கு கௌரவமும் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்குது. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகமும் உண்டாக பெறும். அதனால் நன்மையும் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்குங்க. திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஆசிரியர்களுடன் நல்ல உறவு ஏற்படலாம். பெற்றோர் ஆதரவாகவே இருப்பாங்க.